அருட்பெரும் சோதி. அனைவருக்கும் மார்கழி 1 நன்னாள் நல்வாழ்த்துக்கள். அற்புதமான மார்கழி வாரம். இந்த வாரத்துல உங்களுக்கு 12 ராசிக்குரிய ராசி பலன்களும் தினம் தினமும் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் சொல்ல வேண்டிய தெய்வீக மந்திரத்தையும் பதிவு செய்ய இருக்கின்றேன். பார்க்கக்கூடிய அனைவருக்கும் எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்புகள் அபரீதமாக பெருக வேண்டுமென மனதார ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை பிரார்த்தித்து இந்த வார ராசி பலனை பதிவு செய்கின்றேன். வாருங்கள், முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். வாழ்க. மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த வாரம் உங்கள் வாரம், வெற்றிக்கான வாரம், சக்தி மிக்க வாரம். இந்த வாரம் துர்க்கை வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு கண்டிப்பாக செய்யுங்க. ஓம் துர்க்கையே நம என்கின்ற மந்திர ஜபத்தை இந்த வாரம் முழுவதும் தினமும் சொல்லுவது நல்லதை ஏற்படுத்தும், நன்மையை கொடுக்கும். நீண்ட காலமாக இருந்த நண்பர்கள் உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாரமாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைய இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க. ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, வார தொடக்கத்தில் சில சங்கடங்களும் குளறுபடிகளும் ஏற்படும். வார இறுதியில் மன அமைதியும் ஆனந்தமும் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகள் சேரும். மாமனாரோ அப்பாவுடையோ இருந்த சங்கடங்கள் சரியாகி நன்மைகள் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். சரஸ்வதி தேவியை இந்த வாரம் வழிபடுவது உங்களுக்கு சொல்லில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்கும். ஓம் ஸ்ரீம் சரஸ்வதியே நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகள் செய்தீர்கள் என்றால் வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் செய்யக்கூடிய சூழல்களும் அதன் மூலமாக விரய செலவுகளும் ஏற்படக்கூடிய வாரமாக இருக்கும். வாகனங்களில் இரவு நேரம் செல்லும் பொழுது கவனமாக இருங்கள். சிறு சிறு விபத்துகள், கால்கள் அடிபடலாம். கருங்காலியால் ஆன சஸ்திரபந்த வேலையை உங்க கையில வச்சுக் கொள்வதும், வீட்டை விட்டு வெளியே சென்றால் உங்க கையில வேப்பந்தலையை பேக்கெட்ல வைத்துட்டு போறதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த வாரம் முருக பகவானை குறித்து வைத்துக் கொண்டு வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் சரவணபவ என்கின்ற மந்திர ஜபத்தை திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்து தினமும் 27 முறை சொல்லுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க. கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, நீண்ட காலமாக இருந்த கடன் பிரச்சனைக்கு பணத்தடைக்கு தீர்வுகள் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். உங்களுக்கு எங்கேயாவது ரொம்ப நாளா பணவரவு வர வேண்டியது இருந்துச்சுன்னா கடுமையான முழுமையான முயற்சியை இந்த வாரம் செய்யுங்க. கைமேல் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குபேர பச்சை பொட்டை நெற்றில் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். புதன்கிழமை விரதமிருந்து குபேர பூஜையை செய்யுங்கள். ஓம் குபேராய நம என்கின்ற மந்திரத்தை இந்த வாரம் முழுவதும் தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்தீர்கள் என்றால் வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.
சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, அங்காள பரமேஸ்வரி தாயின் முழு ஆசிகளும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகள், எதிர்மறைகள், துஷ்ட சக்திகள் உங்களை கண்டு ஓடக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். காரிய தடைகள் சரியாகி காரிய வெற்றிகளும் செல்வ செழிப்புகளும் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கப் போகிறது. மேல்மலையனூர் சென்று அங்காள பரமேஸ்வரி தாயை வழிபட்டு வருவது கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகள் செய்தீர்கள் என்றால் வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த வாரம் உங்கள் வேலையில், வியாபாரத்தில் பல்வேறு விதமான தடைகளும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் வரும். அதை தாண்டி வெற்றியை அபரீதமாக பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கப் போகிறது. இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர குரு பகவானை மனதார வழிபாடுகளை செய்யுங்கள். வியாழக்கிழமை கருப்பு கொண்டக்கடலை சுண்டலை செஞ்சு ஏதோ ஒரு சிவன் கோயிலில் தானம் தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்தீர்கள் என்றால் வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் தாய் வழி வீட்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள், சுப செலவுகள், சுப வரவுகள் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். சொந்த வீட்டில் இருக்கிறவங்க ஏறு சிங்கி மூலிகையை இந்த வாரம் வாங்கி வீட்டில் வைப்பதே எதிர்பாராத முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். குலதெய்வ வழிபாடு இந்த வாரம் உங்களுக்கு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஓம் காமாட்சி அம்மனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த வாரம் இறுதியில் எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத தொடர்புகள் மூலமாக புது தொழில் வாய்ப்புகளோ வேலை வாய்ப்புகளோ உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு அபரீதமாக வரக்கூடிய இந்த வாரத்துல தினமும் மகாலட்சுமியை வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் மகாலட்சுமியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுவதும், வலம்புரி சங்கை இல்லத்தில் வாங்கி வைத்து பூஜை செய்வதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களே, குருவின் முழு ஆசையும் கிடைக்கக்கூடிய அற்புதமான தெய்வீகமான வாரம் இந்த வாரம். இந்த வாரத்தில் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும், நோய்களுக்கு மருத்துவங்கள் கிடைக்கும், சங்கடங்கள் சரியாகக்கூடிய வாரமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய உள்ளது. ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுவதும், சிவன் கோயிலில் பன்னீர் ரோஜாவை வைத்து வழிபாடுகளை செய்வதும் உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.
மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். வார கடைசியில தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் வாக்குவாதங்களும் குடும்பத்தில் ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். கருங்காலி பிரேஸ்லெட் ஒன்று கையில வாங்கி போட்டுக் கொள்வது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, நீண்ட காலமாக இருந்து வந்த காரியத்தடைகள், செல்வத்தடைகள், பணத்தடைகள் சரியாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்க போகிறது. குபேர பகவானை வீட்டில் தினம் தினமும் பூஜை செய்வதே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை ஏற்படுத்தி தரும். குபேர பச்சை பொட்டை வாரம் முழுவதும் நெற்றில் வைத்து வழிபாடுகளை குபேரருக்கு செய்யுங்கள், நல்லது நடக்கும். மீன்களுக்கு இந்த வாரம் உணவுகள் போடுவது உங்களுக்கு எதிர்பாராத செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். ஓம் குபேராய நம என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த வாரம் வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடிய சூழல்கள் ஏற்படும். விமான பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து எதிர்பாராத பணவரவும் அதன் மூலமாக முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய தெய்வீகமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கப் போகிறது. இந்த வார இறுதியில் தொட்டதெல்லாம் துலங்கும், செல்வங்கள் தேடி ஓடி நாடி வரக்கூடிய வாரமாக உங்களுக்கு இருக்கப் போகிறது. சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபடுவது உங்களுக்கு சொர்ணங்களை சேர்த்தி தரும். இந்த வாரம் ஒரு துளி தங்கமாவது வீட்டில் வாங்கி வையுங்கள். கருங்காலி சொர்ண ஆகர்ஷண பைரவர் எந்திரத்தை வீட்டில் வாங்கி வைப்பது நிச்சயமான வெற்றியை ஏற்படுத்தி தரும். ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகள் செய்தீர்கள் என்றால் வளமும் நலமும் அபரீதமாக கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென ஸ்ரீ குபேரவிடத்து குபேரரை மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, 12 ராசிக்குரிய வார ராசி பலன்களும் தினம் தினமும் இந்த வாரம் முழுவதும் சொல்ல வேண்டிய தெய்வீக மந்திரத்தை உங்களுக்காக பதிவு செய்துள்ளேன். முழு நம்பிக்கையுடன் உழையுங்கள். இதுல சொல்லக்கூடிய மந்திரத்தையும் சேர்த்து செயல்படுத்துங்கள். நிச்சயமாய் இந்த வாரம் அபரீதமான செல்வ செழிப்புகள் பெருகும். இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சரியாக இன்று பஞ்சமி, மார்கழி 1, நாளை சஷ்டி, புதன்கிழமை வளர்பிறை அஷ்டமி, சனிக்கிழமை அற்புதமான வைகுண்ட ஏகாதசி என்று தெய்வீகமான வாரமாக இருக்கின்றது. புதன்கிழமை சரியாக சனிப்பெயர்ச்சியும் ஏற்படுகிறது. சனிப்பெயர்ச்சிக்கு வரும் டிசம்பர் 31ஆம் தேதி சிறப்பு யாகத்தை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பா கலந்துக்கங்க. கலந்துக்கிறவங்களுக்கு பூஜிக்கப்பட்ட கருங்காலி மாலையை பிரசாதமாக அனுப்பி வைக்க இருக்கின்றோம். உங்க பேரை பதிவு செய்ய கீழே தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான தெய்வீகமான பதிவில் உங்களை அனைவரையுமே சந்திக்கின்றேன். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்கள் பெருக வேண்டுமென மனமாற வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.